புதன் பாதிப்பு. புதன் பாதிச்சா என்ன ஆகும் ஒரு ஜாதகத்துல? பொதுவா புதன் எப்ப பாதிக்கப்படுவார்? புதனுக்கு மறைவு ஸ்தானங்களே இல்லை அப்படின்னு ஒரு சில மூல நூல்கள்லாம் சொல்லுது. அந்த நடைமுறையில பார்த்தாலும் அது உண்மையும் கூட. எல்லா இடத்துலையும் வேலை செய்யறாரு அப்படிங்கிறது இருக்கும். ஆனாலும் அவர் வந்து ஆறாம் இடத்துக்கெல்லாம் போறது நல்லது இல்லை. ஆறுல போனாருன்னா நல்ல வேலைகள், ஒரு நல்ல வேலை கொடுப்பாரு, அதுல எல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. ஆனா புதன் சார்ந்த நோய் வந்து, ஸோ அவர் பகை வீட்டுல இருக்கக்கூடாது. ஸோ பகை வீடு எது? மேஷம், விருச்சிகம். குருவோட வீடு ஒரு வீடு நீச்சமா போயிடுவாரு மீனத்துல. இன்னொரு வீடு எது? தனுசு. தனுசுல பெரிய கெடுதல்களை செய்யறது இல்லைன்னாலும் கூட அந்த உபய லக்கணங்களுக்கு அங்க போய் அவர் உட்கார்ந்தாருன்னா அந்த இடத்த கெடுக்கதான் செய்யும். இப்ப பலகீனமாகக்கூடிய ஒரு அமைப்பு. குருவோட வீடு அவருக்கு பிடிக்காது. ஸோ அப்ப புதன் இந்த இடங்கள் எல்லாம் பலகீனமாவார். மற்ற இடங்கள்ல ஓரளவு வேலை செஞ்சுப்பார். சனியோட வீடா இருந்தாலும் ஓகே, சிம்ம வீடு கூட ஓகே. அது மாதிரி கடக சந்திரன் வீடு, அங்கேயும் புதனுக்கு வந்து ஒரு மாதிரி குழப்ப நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது அமாவாசை சந்திரனா இருந்தாலும் சுத்தமா சொல்லவே தேவையில்லை, ரொம்ப கெடுப்பார் அந்த இடத்துல. அப்ப புதனுக்கு இந்த வீடுகள்லாம் உகந்த வீடு இல்லை. குருவோட வீடு, செவ்வாயோட வீடு, சந்திரனோட வீடு, இங்கெல்லாம் போய் உட்கார்ந்தாருன்னா பகை அப்படிங்கிற நிலைமையில இருப்பார். அவருக்கு அது சரியான அமைப்பு கிடையாது. மேசத்துல சமம்னு கூட போட்டிருப்பாங்க பஞ்சாங்கத்துல எல்லாம், விருச்சிகமும் அப்படித்தான் அப்படி போட்டிருப்பாங்க. ஆனா அதெல்லாம் இல்லை. அதுல இருக்கிற புதன் கொஞ்சம் கெடுபலன்களை செய்யவே செய்வார். சுபர்களோட தொடர்பு இருந்தால் ஓகே, மற்றபடி புதனுக்கு அந்த வீடுகள் உகந்த வீடு அல்ல. புதன் அந்த இடத்துல கெடுவாரு. அதுவும் இல்லாம நமக்கு வந்து புதன் கெட்டாருன்னா என்ன ஆகும்? முத அனலிட்டிக்கல் ஸ்கில், லாஜிக்கல் ஸ்கில் இல்லாம போயிடும். எதையுமே ஒரு கணக்கு போடுற அறிவு இல்லாம போயிடும். கணக்கியல் நாலேஜே இல்லாம போயிடும். கணக்கு பார்க்க வராது. சொல்ல போனா ஷார்ட்டா மேக்ஸ் எல்லாம் சுத்தமா வராது. இது போக ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி, நாலாம் அதிபதி, குரு இதெல்லாம் இருக்கிறாங்க. பட் புதன் வந்து கணக்குக்கு மிக மிக முக்கியமான ஒரு கிரகம். ஒருத்தனுக்கு கணக்கு வழக்கு சுத்தமா பார்க்க தெரியல, ஸ்டாக் மெயின்டெனன்ஸ் கூட ஒருத்தருக்கு ஒழுங்கா தெரியல, conversion centimetre metre millimetre conversion, litre conversion இதெல்லாம் சுத்தமா தெரியல அப்படின்னாலே புதன் அங்க கெட்டு விட்டாருன்னு அர்த்தம். மெஷர்மெண்ட் சரியா வரல அப்படின்னாலே புதன் சரியான அமைப்புல இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். சில நேரம் ஓவர் அதிகமாகி கூட நுனிப்புல் மேயக்கூடிய ஒரு அமைப்பை புதன் கொடுக்கவே செஞ்சிருவார். புதன் ஒரு ஜாதகத்துல கெடக்கூடாது. கெட்டால் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். புதன் சார்ந்த நோய் வர ஆரம்பிக்கும். என்ன? நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், கழுத்து வலி, ஸ்கின் இன்ஃபெக்ஷன் கொடுப்பாரு. ஒரு மாதிரி ஸ்கின்ல வந்து அலர்ஜிஸ் வர்றது, அதெல்லாம் அவர் கொடுக்கறது. இச்சிங், அரிக்கிறது, ஸ்கின் அரிப்பு வர்றது, அதெல்லாம் புதனோடது. ஸோ புதன் ஒரு ஜாதகத்துல கெடாம இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். மீனத்துல நீச்சமானாலும் நீச்ச பங்கு அவருக்கு கிடைக்கணும். சரிங்களா? புதன் பாதிப்புங்கிறது ஒரு சரியான விஷயம் அல்ல ஜாதகத்துல.